வரவேண்டும் வரவேண்டும் செந்தில் வடிவேலா வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா தாங்கறிய துன்பம் வந்தால் செந்தில் வடிவேலா நீ தாயாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா போது தேற்ற செந்தில் வடிவேலா எழும் போது தேற்ற செந்தில் வடிவேலா நீ எந்தையாக வரவேண்டும் வேண்டும் செந்தில் வடிவேலா வர வேண்டும் செந்தில் வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா வருகின்ற நோய் தீர்க்க செந்தில் நீ மருந்தாக வர வேண்டும் வடிவேலா அருவினையை தீர்ப்பதற்கு செந்தில் வடிவேலா அருவினையை தீர்ப்பதற்கு செந்தில் வடிவேலா நீ ஆழ்வினையாய் வர வேண்டும் செந்தில் வடிவேலா வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா யங்கு தடையும் காலம் செந்தில் வேலா நீ மகவாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா தயங்கு நிலை வந்த நேரம் செந்தில் வடிவேலா தயங்கு நிலை வந்த நேரம் செந்தில் வடிவேலா நீ தம்பியாக வரவேண்டும் வேண்டும் செந்தில் வடிவேலா வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா நீ வர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா அவலம் வரும் நேரம் கண்டு செந்தில் வடிவேலா நீ அண்ணனாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா தவளமுள்ள கருத்தை சொல்ல செந்தில் வடிவேலா தவளமுள்ள வடிவேலா வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா வானம் பார்க்கும் உழவருக்கு செந்தில் வடிவேலா நீ மழையாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா நான் அடையும் தீங்கக வர வேண்டும் வரவேண்டும் வேண்டும் செந்தில் வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா அறியாமை சூழ்ந்த போது செந்தில் வடிவேலா நீ அறிவாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா நெறியாவும் முடியும் போது செந்தில் வடிவேலா நெறியாவும் முடியும் போது செந்தில் வடிவேலா வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா கடலோடி மயங்குவார்க்கு செந்தில் வடிவேலா நீ கலமாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா உடல் வாழும் ஏழை வேண்டும் செந்தில் செந்தில்வடிவேலா வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேளா வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேளா செந்தில் வடிவேளா செந்தில் வடிவேலா